தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் வரும் கல்வி ஆண்டுக்கான 2024-25 மாணவர் சேர்க்கை மார்ச் 1 இம் தேதி தொடங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வழக்கமாக ஏப்ரல் மாதத்தில் தொடங்கப்படும் மாணவர் சேர்க்கை இந்த ஆண்டு ஒரு மாதத்துக்கு முன்பாகவே தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை சேர்க்க பள்ளிக் கல்வித்துறை இலக்கு நிர்ணயித்து அதற்கேற்ப செயல்பட்டு வருகிறது. வரும் கல்வி ஆண்டிலிருந்து தனியார் பள்ளிகளுக்கு நிகராக உயர் தொழில்நுட்ப ஆய்வகம், ஸ்மார்ட் வகுப்பறைகள் என பல்வேறு நவீன வசதிகள் அரசு பள்ளிகளில் கொண்டுவரப்பட உள்ளன. அதோடு ஏறத்தாழ 80,000 ஆசிரியர்களுக்கு டேப்லெட் எனப்படும் கையடக்க கணினியும் வழங்கப்பட இருக்கிறது. அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் கிடைக்கும், அவர்களின் கல்வித் தரத்தை மேம்படுத்த அரசின் திட்டங்கள் என்னென்ன உள்ளன என்பன உட்பட பல்வேறு தகவல்களை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
பள்ளி மாணவர்களிடம் விண்வெளி அறிவியல் குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ யுவிகா என்ற இளம் விஞ்ஞானி திட்டத்தை 2019ஆம் ஆண்டு அறிமுகம் செய்தது. இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் செய்முறை விளக்கப் பயிற்சிகளும் அளிக்கப்படும். இதற்காக நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தும் தலா 3 பேர் தேர்வு செய்யப்பட்டு திருவனந்தபுரம், ஸ்ரீஹரிகோட்டா உட்பட இஸ்ரோவின் 7 ஆய்வு மையங்களில் பயிற்சி வழங்கப்படும் என்று இஸ்ரோ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நடப்பாண்டுக்கான யுவிகா பயிற்சி மே 13 முதல் 24 தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு கடந்த பிப்ரவரி 20 தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. யுவிகா பயிற்சிக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் இன்றுடன் மார்ச் 20 முடிவடைகிறது. இதையடுத்து விருப்பமுள்ளவர்கள் https://jgusa.irs.gov.in/yuvika என்ற இணையதளம் வழியே துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும்.
சொமேட்டோ உணவு டெலிவரி நிறுவனம் தங்களது சுத்த சைவ உணவு பிரிய வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் பியோர் வெஜ் மோட் என்ற சேவையை தொடங்கியுள்ளது. இதில் சைவ உணவுகளை மட்டுமே தயாரித்து விற்பனை செய்யும் உணவகங்கள் மற்றும் அதன் மெனுக்கள் மட்டும் லிஸ்ட் செய்யப்படும். இதனை சைவ உணவு பிரியர்கள் வரவேற்றுள்ளனர். அதே நேரத்தில் இது பாகுபாட்டினை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரைத் திருவிழாவும், அழகர்கோவில் கள்ளழகர் கோவில் சித்திரைத் திருவிழாவும் உலகப் புகழ் பெற்றது. இத்திருவிழாக்களில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பர். அதற்கான விழா ஏற்பாடுகளும் நடந்து வருகின்றன.
வரும் ஏப்ரல் 19 தேதி மீனாட்சி அம்மன் கோவிலில் பட்டாபிஷேகம், கள்ளழகர் கோவில் சித்திரைத் திருவிழாவும் தொடங்குகிறது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்வு சித்ரா பௌர்ணமியான ஏப்ரல் 23 தேதி நடைபெறுகிறது.
சூர்யா நடித்துள்ள கங்குவா படத்தின் டீசர் வெளியிடப்பட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பீரியட் டிராமா கதைக்களத்தில் பிரமாண்டமான காட்சி அமைப்புகளுடன் படம் உருவாகியிருப்பதை டீசர் உணர்த்துகிறது. பிணங்கள், ரத்தம், சண்டை காட்சிகள், ஆக்ரோஷம், போர் என மொத்த டீசரும் அதிரடியாக உள்ளது. 3Dயில் உருவாகும் இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி உட்பட 10 மொழிகளில் வெளியாக இருக்கிறது. இதில் 2 கதாபாத்திரங்களில் சூர்யா நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது.
கோவையில் உள்ள தொழில் நிறுவனங்களில் வடமாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் ஆண்டுதோறும் ஹோலி பண்டிகையின் போது சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு செல்வது வழக்கம். இந்த ஆண்டு வரும் 24ஆம் தேதி ஹோலி பண்டிகை வருவதாலும் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதாலும் பலர் குழுக்களாக கோவையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு புறப்படத் தொடங்கியுள்ளனர். இதனால் தொழில் நிறுவனங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. வழக்கமாக இப்பகுதிகளில் பகல், இரவு என தொடர்ந்து 24 மணி நேரமும் உற்பத்தி நடப்பது வழக்கம். ஆனால் தற்போது ஒரு ஷிப்ட் மட்டுமே செயல்படுகிறது.
ராம்சரண், ஜூனியர் NTR, Ajay Devgan, Shreya உட்பட பலர் நடிப்பில் ராஜமௌலி இயக்கிய படம் RRR. கடந்த வருடம் மார்ச் மாதம் வெளியான இந்த படம் 1150 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. இதில் இடம்பெற்ற நாட்டு நாட்டு பாடல் கோல்டன் குளோப், ஆஸ்கர் விருதுகளை வென்றது. இந்நிலையில் இந்த படத்தின் சிறப்பு திரையிடல் ஜப்பானில் நேற்று முன்தினம் நடந்தது. இதற்காக இயக்குனர் ராஜமௌலி தனது மனைவியுடன் அங்கு சென்றுள்ளார். இந்நிலையில் 83 வயது ரசிகை ஒருவர் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் காத்திருந்து ராஜமௌலிக்கு சிறப்பு பரிசு ஒன்றை அளித்துள்ளார். 83 வயது ரசிகை வண்ணத்தாள்களில் செய்யப்பட்ட 1000 ஒரிகாமி கொக்குகளை ஒரிகாமி கிரேன்ஸ் பரிசளித்துள்ளார். 1000 கொக்குகளை ஒரிகாமி முறையில் செய்து தங்களுக்கு பிடித்தவர்களுக்கு கொடுத்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது ஜப்பானியர்களின் நம்பிக்கை.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 5 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6140 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 49,120 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 30 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாயாக விற்கப்படுகின்றது.